அக்கா.
வாங்க.
அக்கா, இது கொஞ்சோண்டு மட்டும் அடிச்சு கொடுங்கக்கா.
சரி, அப்புறமா அடிச்சு வைக்கிறேங்க. அடிக்கிறதுக்கு இருபது ரூபா ஆகுங்க.
அக்கா, என்னங்க்கா கொஞ்சம் தான்க்கா தைக்கிறீங்க, அது காசு கேட்குறீங்க? சும்மா தைச்சி கொடுங்கக்கா.
என்னப்பா, எப்பவும் நீங்க எங்ககிட்ட தான் தைக்கிறீங்க. ஆனா கொஞ்சோண்டு அடிச்சாலும் எங்களுக்கு கரண்ட் பில் இருக்குது, நாங்க மிஷின்ல உட்காந்து அடிக்கணும், நூல் செலவு இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் சும்மா கொடுங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு கொடுங்கன்னு கேக்குறீங்க. நிறைய பேர் இப்படித்தான் கேக்குறீங்க. இதே ஒரு மளிகை கடையில போய் ஒரு பொருள் வாங்குறீங்க, இல்ல ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல வாங்குறீங்க, வேற ஏதாவது ஒரு பெரிய இடத்துக்கு போய் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தானே இந்த பொருள் எங்களுக்கு சும்மா கொடுன்னு கேட்பீங்களா? கேட்கறதுக்கு தான் உங்களுக்கு தோணுமா? ஆனா எங்ககிட்ட மட்டும் இந்த சர்வீஸை நீங்க கொஞ்சம் உங்ககிட்ட தானே நாங்க எப்பவுமே தைக்கிறோம், கொஞ்சோண்டு பண்ணி கொடுத்தா என்னன்னு கேக்குறீங்க. எப்பவுமே நாங்க வேலை செய்யறதுக்கான காசு கேட்கிறோம், அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏன் சங்கடப்பட்டுட்டு கொடுக்குறீங்க? ஆல்டர் வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கறதே பெருசு, அதுல நீங்க ஏன் சங்கடப்பட்டுட்டு குடுக்க கொடுக்குறீங்கன்னு தெரியல. ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, அப்பதான் நான் ரெடி ஆகலான்னு பார்த்தேன், இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு பெருசா இருக்குது, கையோட அடிச்சு கொடும்பாங்க. இல்லைங்க, காலையில இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம்னா.